சென்னை பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய ஈகோ பார்க் அப்படிங்கிற ஒரு பூங்கா செயல்பட்டுட்டு வருது. இந்த பூங்காவில் வழக்கமாக நிறைய பேர் நடைபயிற்சி மேற்கொள்வாங்க. காலையிலையும் மாலையிலையும் மக்கள் நடைபயிற்சியை மேற்கொள்கிறது வழக்கம். இதுக்காக நடைபயிற்சிக்கு வரவங்க தங்களுடைய வாகனங்களை பூங்காவுக்கு வெளியே பார்க்கிங் பண்ணிவிட்டு அவங்க உள்ளே போய் நடைபயிற்சி மேற்கொள்வாங்க. அந்த மாதிரி நேற்றைய முன்தினம் நாராயணன் சொல்லக்கூடிய சிவநாராயணன் அவர் பூந்தமல்லி காட்டுப்பாக்கத்தை சேர்ந்தவர். இவர் நடைபயிற்சிக்காக ஈகோ பார்க்குக்கு வந்திருக்காரு. ஈகோ பார்க்கில் பைக்கை அங்கே பார்க்கிங் பண்ணிவிட்டு அவர் நடைபயிற்சி மேற்கொண்டுட்டு நடைபயிற்சி மேற்கொண்டு முடித்ததுக்கப்புறம் பூங்காவுக்கு வெளியே வந்து பார்க்குறாரு. அவர் தன் நிறுத்தி வச்சிருந்த புல்லட் வாகனம் ஃபைவ் ஹண்ட்ரட் சிசி அந்த வாகனம் அங்கே இல்லை. உடனே அதிர்ச்சி அடைகிறாரு. எங்கே என்னுடைய வாகனம் அப்படின்னு சொல்லி அவர் நாலா பக்கமும் தேடி அலைகிறாரு. வாகனம் வைத்திருந்த இடத்துல வாகனத்தை காணோம். உடனே அங்கேருந்த சிசிடிவியை பார்க்கணுன்னு சொல்லி சிசிடிவியை பார்க்கும் பொழுது பேரதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்துச்சு அவருக்கு. அவர் அங்கே நிறுத்தி வச்சிருந்த வாகனத்தை அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் அந்த புல்லட் வாகனத்தை இயக்கிட்டு அங்கேருந்து போகிறதும் அதில் பதிவாக இருந்தது. இவருடைய புல்லட் வாகனம் ஃபைவ் ஹண்ட்ரட் சிசி, லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புடைய இந்த வாகனம் நேற்றைய முன்தினம் அடையாளம் தெரியாத ஒரு மர்ம நபரால் திருடப்பட்டிருக்கு. பூங்காவுக்கு நடைபயிற்சி வரவங்களை இந்த விஷயம் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. பூங்காக்குள்ளே வந்து பைக்கை திருடுறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு இருக்குது, செயல்படுது அப்படிங்கிறதையும் பொதுமக்கள் அங்கே கேள்வியை முன்வைக்கிறாங்க. சிசிடிவி இருக்குது, அத்தனை பேர் நாங்கள் நடைபயிற்சி மேற்கொள்கிறாங்க, இதையெல்லாம் தாண்டி யாரோ ஒரு அடையாளம் தெரியாத நபர் புல்லட் வாகனத்தை திருடிட்டு போகிறது அப்படிங்கிறது இது எந்த விதத்தில் ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் இருக்கே அப்படின்னு சொல்லி மக்கள் இந்த விஷயத்தை தொடர்பாக பேசுகிறாங்க. இது சம்மந்தமாக காவல்துறையினரிடத்துலையும் புகார் அளிக்கப்பட்டிருக்கு. காவல்துறையினரும் விசாரணையை மேற்கொண்டுட்டு வராங்க. ஒரு நடைபயிற்சிக்கு போன ஒருத்தருடைய இருசக்கர வாகனத்தை சுலபமாக வந்து திருடிட்டு போகிறாங்க அப்படின்னா இது எப்படி தான் இது நாங்கள் ஜீரணிக்க முடியும் இந்த விஷயத்தை அப்படின்னு இது இன்னும் காவல்துறை இன்னும் இதை வந்து இரும்புக்கரம் கொண்டு அடக்கணும். இப்படி பொருள் மற்றவர்களுடைய உடைமைகளை திருடுறது அப்படிங்கிறது ரொம்ப பட்ட பகலில் இப்படி சுலபமாக திருடிட்டு போகிறாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தையும் மக்கள் வெளிப்படுத்துகிறாங்க.
நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்குற இந்த காட்சி தான் அந்த புல்லட்டை நிறுத்தி வச்சிருக்கிற காட்சி. அங்கே ஒரு ந மர்ம நபர் அங்கேயே ரெண்டு மூணு முறை அந்த இடத்த சுற்றி சுற்றி வராரு. வந்து அந்த புல்லட்டுக்கு அருகில் போகிறாரு. அப்படியே லாவகமாக அந்த புல்லட் மேலே அப்படியே அமர்றாரு. கொஞ்ச நேரம் அந்த சுற்றி முற்றி பார்க்குறாரு. சின்ன பசங்களாம் அங்கே ஓடி விளையாண்டுக்கிட்டு இருக்குது. உடனே அவர் நைஸாக அந்த புல்லட்டை எடுத்துகிட்டு அந்த பக்கமாக அப்படியே உடனே கிளம்புறாரு. கூட யாரும் துணைக்கு யாரையும் கூட்டிகிட்டுலாம் வரல. அவர் தனி ஒரு ஆளாக பூங்காக்குள்ளே வந்து அந்த இருசக்கர வாகனத்தை திருடிட்டு போகிறாரு. இந்த இருசக்கர வாகனம் ரொம்ப கனமான வாகனம். அதை கூட அவரை ரொம்ப சுலபமாக அப்படியே தன்னுடைய பைக் போல் அவர் அங்கேருந்து அந்த வாகனத்தை இயக்கிட்டு போகிறது தான் இந்த வீடியோவில் அமைஞ்சிருக்கு அந்த காட்சிகள். இது சிசிடிவி அடிப்படையில் இந்த காட்சிகளை கைப்பற்றி போலீஸாரும் இதுக்கு விசாரணையை மேற்கொண்டுட்டு வராங்க. துரிதமாக இந்த புல்லட்டை கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படிங்கிறது அந்த இருசக்கர வாகனத்துடைய உரிமையாளருடைய புகாரும் கூட. அது மட்டும் இல்லை, இனிமே பூங்காவுக்கு வரவங்களுடைய இருசக்கர வாகனங்கள் பாதுகாக்கப்படணும். இப்படியெல்லாம் அனாமத்தாக திருடிட்டு திருடிட்டு போகிறத நாங்கள் எப்படி வே வேடிக்கை பார்க்க முடியும் அப்படின்னு அந்த ஈகோ பார்க்குக்கு வரக்கூடிய பொதுமக்களும் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காகவே காவல்துறையிட்ட வலியுறுத்தி இருக்காங்க. நீங்கள் இந்த காட்சியில் பார்க்கலாம். அந்த இருசக்கர வாகனத்தை லாவகமாக அவருடைய வாகனம் போல் அவர் திருடிட்டு போகிறத அந்த வெளியே கேட்டு வரைக்கும் அவர் அழகாக அதை எடுத்துகிட்டு அப்படியே வெளியே போயிடுறாரு. அவர் ஒண்டியாக வந்து இந்த வாகனத்தை திருடி இருக்கார். இதை காவல்துறை கண்காணிக்கணும்.